வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய டிபேட் நடந்திருக்கு. இதில் எதிர்கட்சிகளுடைய பிஹேவியர் முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நார்மலாக இப்போ நம்ம நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை அப்படின்னா எதிர்கட்சிகள் முழுக்க முழுக்க நம்ம நாட்டுக்கு பக்கபலமாக இருக்கணும். நம்ம நாட்டுடைய அந்த செக்யூரிட்டி ஆபரேஷனால சந்தேகப்படக்கூடாது. ஆனால் நம்ம எதிர்கட்சிகள் எல்லாத்துலேயும் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஃபைட்டு வருது அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஃபைட்டு வருது அப்படின்னா, இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் என்ன தெரியுமா பண்றாரு? அந்த ராணுவ வீரர்கள் போடக்கூடிய அந்த சூட்டு இருக்குல்ல உடை, அதை போட்டுக்கிட்டு நான் சண்டைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆப்போசிட் பார்ட்டிஸ் என்ன பண்றாங்க? நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை சந்தேகப்பட்டு கேள்வி எழுப்புறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹர்ட் ஆகுது. புல்வாமால கொடூரமான கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதலை நடத்தினானுங்கள, பாகிஸ்தானே அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. புல்வாமால நடந்த தீவிரவாத தாக்குதல் இம்ரான்கான் அரசுக்கு கிடைத்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தான் மினிஸ்டர் வந்து பேசினாரு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இந்த புல்வாமா அட்டாக்கை வந்து சந்தேகப்பட்டாங்க, எலெக்ஷனுக்காக மோடி பண்ணாரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் சில பேர் வந்து ரைட் அப் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் தொடர்ந்து சொல்றேன், எதிர்கட்சிகள் ஏன் இப்படி நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படி பொறுப்பற்ற வகையில நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக சொல்லிக்கிருக்கோம். அதுதான் நேற்றும் நடந்திருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய டிபேட்ல எதிர்கட்சியை சேர்ந்த ஒவ்வொரு தலைவர்களும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதில் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவர் பேசினதை அப்படியே வாசிக்கிறேன் கேளுங்க. தாக்குதல் நடத்தியவர்களை தடுத்து எதிர்த்து போராடிய குதிரை ஓட்டிதான் பலியாகி இருக்கிறாரே தவிர நம் ஆர்மி பாதுகாப்பு படையை சேர்ந்த வீரன் யாரும் அதில் பலியாகவில்லை. இது மிகப்பெரிய அளவில் சந்தேகத்தை எழுப்புகிறது. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை சேர்ந்த யாருமே பலியாகலை அப்படிங்கிறது அவருக்கு சந்தேகத்தை வந்து எழுப்புதான், சந்தேகத்தை எழுப்புகிறது, கேள்வியை எழுப்புகிறது. ஆகவே காஷ்மீர் தொடர்பாக இந்த அரசு எடுத்துள்ள நிலைப்பாடு தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆர்டிகிள் 370 நீக்கமும் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ப. சிதம்பரம் அவர்களும் பேசியிருக்காரு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு இதுல எல்லாமா பாலிடிக்ஸ் பண்றது? நாட்டுடைய செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட விவகாரம், கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல, அதை சந்தேகப்பட்டு கேள்வி எழுப்புவதற்கான நோக்கம் என்ன? காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிக்கிட்டா பரவாயில்ல, அதுக்கு எதுக்கு இதெல்லாம் ஒரு விளக்கமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கொந்தளிச்சு போய் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நல்ல வாய்ப்பை தவறவிட்ட நயினார் அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார்ல, அப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுமதி கிடைச்சிச்சு PM Modi அவர்களை சந்திக்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மோடியை சந்திப்பதை நான் பாக்கியமாக கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்திக்க மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு அவர் வெளிப்படையாகவே கடிதம் எழுதியும் அவருக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருந்துச்சு. அவர் சந்திக்கல. இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டாரு, மூன்றாவது அணி தாவுறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியிலையும் இல்லை ஓபிஎஸ், திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ மூன்றாவது அணி, அதாவது மோஸ்ட் ப்ராபப்ளி விஜய் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய அணி பக்கம் ஓபிஎஸ் போகிறதுக்கான சூழல் வந்து இப்போ நிலவிக்கு இருக்கு. அப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சென்டர் கவர்மெண்ட்டுக்கு எதிராக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மோடியை சந்திக்க அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற உடனேயே சரி அடுத்த அணி பக்கம் தாவியாரலாம் அப்படிங்கிறது ஓபிஎஸ் உடைய முடிவாக இருக்கு. அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய அரசியல் எதிர்காலம், இதெல்லாம் அவர் யோசிச்சு தான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பார். அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் அனுமதி வழங்கப்படலை அப்படின்னு உடனேயே சென்டர் கவர்மெண்ட்டை எதுக்காக விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதான் எனக்கு பிடிக்கல. தமிழக பாஜக இதை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கணும். அதிமுகவுக்கு ஓபிஎஸ் டிடிவியே பிடிக்காம இருக்கலாம், இபிஎஸ்க்கு. அதுக்காக பாஜக கடந்த தேர்தலில் தன்னை நம்பி வந்த கூட்டாளிகளை ஏன் வந்து பகச்சிக்கிறாங்க? ஸ்ட்ரிக்டா எடப்பாடி கிட்ட சொல்ல வேண்டியதுதானே. உங்களுக்கு அவங்க கூட பிரச்சனை இருக்கலாம், ஆனால் போன தேர்தலில் எங்களை நம்பி வந்தவங்க, அதனால அவங்கள எங்களால் கலட்டி விட முடியாது. ஓபிஎஸும் டிடிவியும் எங்கள் கூட்டணியில் இருப்பாங்க. நீங்கள் NDAவுக்கு போன தேர்தலில் NDAல எந்தெந்த கட்சிகள் இருந்தாங்க, அவங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளை நாங்கள் பிரித்து கொடுத்துக்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸாக பேசணும். நயினார் அவர்கள் ஃபோர்ஸாக பேசியிருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால ஓபிஎஸும் டிடிவி தினகரனையும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திக்க ஏன் வந்து சூழலை உருவாக்கலை? இப்போ நயினார் அவர்கள் சொல்கிறாரு, ஓபிஎஸ்சி என்கிட்டே சொல்லியிருந்தா, முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பிரதமரை சந்திக்க நான் நேரம் வாங்கி தந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் வெளிப்படையாகவே கடிதம் எழுதினாரே பாக்கியம் மோடியை சந்திக்கிறதுன்னு. அந்த கடிதத்தை பார்த்து அதெல்லாம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆனிச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் இவங்களாவே முடிவெடுத்து NDAல தான் இருப்பாங்க டிடிவியும் ஓபிஎஸும் அப்படின்னு ஏன் வந்து அதிமுக கிட்ட பேச மறுக்கிறாங்க, பேச தயங்குறாங்க இப்போ இருக்கக்கூடிய பாஜக தலைமை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வியப்பா இருக்கு. அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் தன்னுடைய கூட்டணியில் வச்சிருந்தாரு, NDAல ஒரு அங்கமாக வச்சிருந்தாரு. இப்போ அண்ணாமலை வந்து மாத்திட்டு நயினார் அவர்களை போட்டிருக்காங்களா? எதுக்காக? அதிமுக தலைமைக்காக. அதிமுகவோடு ரொம்ப விசுவாசமா இருப்பார் நயினார் அவர்கள். ஏன்னா முன்னாடி அதிமுக இருந்தவர், மினிஸ்டரா இருந்தவர் அப்படிங்கிறதுனால அதிமுகவோடு இணக்கமாக தேர்தல் வரைக்கும் கூட்டணியை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால தான் நயினார் அவர்களை மாநில தலைவராக போட்டாங்க. நயினார் அவர்கள் மேல மிஸ்டேக் கிடையாது. டெல்லி மேலிடம் என்ன சொல்றாங்களோ அதை தானே நயினார் அவர்கள் கேட்பாரு. அப்போ அவருக்கு கொடுத்த கோல் என்ன? அதிமுகவோடு இணக்கமாக இருக்கணும். அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போ ரொம்ப ஃப்ரெண்டாக பேசுவார்? அவருக்கு பிடிக்காத ஓபிஎஸ்சி டிடிவி கிட்ட பாஜக நெருங்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அதை அப்படியே நயினார் கேட்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக ஓபிஎஸ்சியும் டிடிவியும் வெளியில தாவ விடாம, மூன்றாவது அணிக்கு போக விடாம இந்த கூட்டணிக்குள்ளேயே இழுத்துருக்கணும். தென் மண்டலங்களில் அவங்க சமூக வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப முக்கியம் NDA அலையன்ஸுக்கு. ஏன் அதை மிஸ் பண்றாங்க? இப்படி அதிமுகவுடைய தனிப்பட்ட விரோதம் காரணமாக கூட்டணியுடைய வெற்றியை ஏன் கேள்விக்குறியாக்குறாங்க அப்படிங்கிறதான் தெரியல. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இது ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.